சேலைக்கொரு வாசம் உண்டு. புது சேலை கட்டி வந்த அவள் செதுக்கிய சிலை போல நிற்க, மேகம் போல முந்தானையை மூடிய அவள் முகத்தை சற்றே மறைத்து பிறகு துணியை ஒதுக்கி முகத்தை காட்டிய போது முழு நிலவாய் எனக்கு காட்சி தந்தாள். கண்ணுக்கு கருமை நிற மை தீட்டிட பொய்யான அழகை எனக்கு காட்டினாள். போவோர் வருவோரையும் பொறாமை கொள்ளவும் கூட செய்திட்டாள். அவள் பேரழகு என்றெல்லாம் சொல்லும்படி இல்லை, அவள் ஏதோ சுமார் தான். ஆனால் புன்னகையால் பூ போல மலர்ந்திடவே புது மாப்பிள்ளை போல நான் அங்கு சென்றேன். அவளைக் கண்டு உள்ளம் குளிர்ந்தேன். எனக்கு உரியவள் நீ தான் என சொன்னேன் அவளிடம். அவளோ சற்றே யோசித்து அவ்வாறே ஆகட்டும் என்றாள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.